Kundrathur ஒன்றியம் சோமங்கலத்தில் நடைபெற்ற யானைக்கால் நோய்க்கான பயிற்சி முகாமில் யானைக்கால் தடுப்பு பிரிவு மருத்துவர் மணிவர்மா பங்கேற்று யானைக்கால் நோய் உள்ளவர்கள் தங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பது குறித்து பயிற்சி அளித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சோமங்கலத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் பொது சுகாதாரத்திற்கும் யானைக்கால் நோய்க்கு மேலாண்மை செயல்முறை பயிற்சி அளிக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் யானைக்கால் தடுப்பு பிரிவு மருத்துவர் மணிவர்மா கலந்து கொண்டு யானைக்கால் நோய் உள்ளவர்கள் எப்படி சோப்பு போட்டு கழுவ வேண்டும் எனவும், மனிதனுக்கு ஏற்பட்டுள்ள யானைக்காலின் வீக்கம் குறைய என்ன செய்ய வேண்டும் எனவும் பயிற்சி அளித்ததுடன் கால்களை சுத்தம் செய்வதற்கான நவீன கருவிகள் மற்றும் தண்ணீர் பக்கெட் உள்ளிட்ட உபகரணங்களுடன் பச்சை காய்கறிகளையும் வழங்கினார். அதன் பின்னர் நிகழ்ச்சியை பங்கேற்றவர்களிடையே யானைக்கால் தடுப்பு பிரிவு மருத்துவர் மணிவர்மா உரையாற்றினார். அப்போது யானைக்கால் நோய் தாக்கப்பட்டவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள பயிற்சி அளிப்பதுடன் அரசு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிறது எனவும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் குன்றத்தூர் வட்டார மருத்துவ அலுவலர் அப்துல் ஜலீம், சோமங்கலம் அரசு மருத்துவர் அருண்குமார், வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் ராஜன், சுகாதாரத்துறை ஆய்வாளர்கள் கன்னியப்பன், சுரேஷ், பிரகாஷ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்காசோள பயிர்களுக்கு காப்பீடு.